என்னுடைய சொந்த அப்பாவை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் தேதி வந்து கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டார். எல்லாரும் எனக்கு சொல்லுவீங்க, நான் வந்து அப்பா பற்றி கதைக்கிறீங்கள, அப்பா பற்றி யோசிக்கிறீங்களேண்டு. அந்த வலி எனக்கு இருக்குது, அவங்களுக்கு சொன்னால் விளங்காது. ஸோ ஜூஎனுக்கு வந்து என்னுடைய சொந்த அப்பாவினுடைய கடத்தல் சம்பந்தமாக இலங்கை அரசாங்கத்தினுடைய அரசின் படைகளுக்கு எதிராக ஐந்து மணித்தியாலங்களுக்கு மேலே நான் முறைப்பாடு ஒன்றை கொடுத்துருக்கிறேன். எனக்கு பயம் இல்லை. எனக்கு நீங்கள் அங்கே வந்து என்ன சுட்டாலும் சரி, என்ன கொலை செஞ்சாலும் சரி, வெட்டி புதைச்சாலும் சரி, சுட்டாலும் சரி, என்ன கொலை செஞ்சாலும் சரி, வெட்டி புதைச்சாலும் சரி, என்னைய மாதிரி எத்தனையோ ஆயிரம் பிள்ளைகள் தங்களோட அப்பாக்களையும் அம்மாக்களையும் தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆகவே நீங்கள் என்னதான் குத்தி முறிஞ்சாலும் பரவாயில்லை, என்னதான் எனக்கு அடித்தாலும் பரவாயில்லை, நான் இன்றைக்கு வந்து ப யூஎனில் வந்து என்னுடைய அப்பாவுக்கு நடந்த அநியாயம் சம்பந்தமாக அஞ்சு மணித்தியாலத்துக்கு மேலே இப்போவும் ப யூஎனில் தான் நிற்கிறேன், கதைச்சிருக்கிறேன். ஸோ என்ன மாதிரி இந்த வரை இது வரைக்கும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் வந்து இங்கே உண்மையாக கதைக்கல. உங்களை விற்று தான் இந்த இவ்வளோ நேரம் சாப்பிட்டவ. இங்கே வைக்க இப்போ பிரச்சனையாக இருக்குது. ராமநாதன் அர்ச்சுனா வந்து நிற்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இப்போ யூஎனுக்குள்ளே தான் நிற்கிறேன். என்னுடைய அப்பாவினுடைய நீதியை நான் யார் என்ன குத்தி முறித்து கொலை செஞ்சாலும் என்னுடைய அப்பாக்கான நீதியை நான் தேடுவேன். அந்த நீதியில் ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்துக்கு மேலே முள்ளிவாய்க்காலில் கொலை செஞ்சிருக்கிறீங்க. அது ஒரு இனப்படுகொலை. ஜூஎனுக்கு முன்னால் நின்று நான் உங்களுக்கு சொல்கிறேன், வேணுமாட்டா நான் ஸ்ரீலங்காவுக்கு வாரம் சுடுங்க, அது எனக்கு பிரச்சனை இல்லை.